ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம ராகவ் கிட்ட வந்து அபி வந்து உங்ககிட்ட நான் ஒன்று சொல்லணுன்னும் போது, என்ன சொல்லணுன்னும் போது, இல்லை நீங்களும் நானும் அஞ்சலி அக்காவோட வளகாப்புக்கு ஒரே மாதிரி ட்ரெஸ் போடலான்னும் போது, அதுக்கு வந்து இல்லை இல்லை நான்லாம் போட மாட்டேன்னும் போது, இல்லை நைட்டு நான் தூங்கும் போது உங்கள் அம்மாவே என் கனவுல வந்து நீயும் நானும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு வளையல் அஞ்சலி அக்காவுக்கு போட்டால் அஞ்சலி அக்காவுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்கும், அது நானாக தான் வந்து பிறப்பேன்னு வேறு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னேன்னா நீங்கள் உண்மை இல்லை என்னை கிண்டல் பண்ணுவீங்க. என் கனவுல வந்தது உங்ககிட்ட சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்னும் போது அப்படியே அபியோட கன்னத்தை பிடிச்சா அப்படியே ஆனந்த கண்ணீராக ஊற்றுறாருங்க நம்ம ராகவ். அப்போ வந்து அந்த கண்ணீரை வந்து அப்படியே அபி வந்து துடைக்கும். நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் எமோஷ்னல் ஆகுறீங்கன்னும் போது, இல்லை அஞ்சலி அக்காவுக்கு என் அம்மாவே வந்து பிறக்கறேன்னு சொல்லும் போது நான் எவ்வளோ சந்தோஷப்படுறேன் தெரியுமான்னும் போது, எல்லார் வீட்லேயும் ஒவ்வொரு பெண் குழந்தை இருக்கிற ஒவ்வொரு வீடுமே வந்து தேவதையான வீடாக தான் இருக்குன்ட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேங்க. உங்களோட வீட்டில் பெண் குழந்தை இருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அந்த இடத்துல வந்து ஸ்க்ரீன் ப்ளேயை வந்து நம்ம ராகவ் வந்து அந்த பெண் குழந்தைய வந்து அப்படியே பாராட்டி வர்ணிக்கிறார். வேறு லெவலுங்க பெண் குழந்தைன்னாலே.